வணக்கம், நான் உங்கள் சதீஷ். வர்ஷா கிராண்ட் ப்ராஜெக்ட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கமாக வேணும், ப்ளஸ் ரேட்டும் கம்மியாக இருக்கணும், ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறையா பக்கம் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருப்பீங்க, பார்த்து டயர்ட் ஆகிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு நம்மளுடைய வர்ஷா கிராண்ட் ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவல் டைமில் வந்து ரீச் ஆகிடலாம். நாமக்கல் திருச்சி போகிற அந்த 4 வழி சாலை மேலேயே நம்மளுடைய வர்ஷா கிராண்ட் ப்ராஜெக்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃபேஸ் வந்து 160 சைட் போட்டோம். செகண்ட் ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா 200 சைட் போட்டிருக்கோம். மொத்தம் இதில் 6 ஃபேஸ் வருது. ஃபஸ்ட் ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 20 பிளாட் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. செகண்ட் ஃபேஸில் வந்து அட்வான்ஸாகவே வந்து இப்போ ஒரு 30-35 பிளாட்டு பக்கமாக புக் ஆகிடுச்சு. ஃபஸ்ட் ஃபேஸில் வந்து நம்ம இப்போ வந்து ரெடியாக வந்து குடியேறுற மாதிரி வீடு வந்து கட்டிகிட்டு இருக்கிறோம். அது ஃபினிஷ் பண்ணோடனே நம்ம சேலுக்கு கொண்டு வந்துடுவோம். அது மட்டும் இல்லாமல் உள்ள நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வீடு புக் பண்ணிக்கிறாங்க. அவங்க எல்லாமே லோன் ப்ராசஸ் இருக்குது, அதையும் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எனக்கு நாமக்கல் சிட்டி ஒட்டின மாதிரியுமே இருக்கணும். அதே சமயம் எனக்கு 2000 ரூபா, 3000 ரூபா, 2500 ரூபாயெல்லாம் என்னால் பே பண்ண முடியாத ஒரு சதுரடிக்கு எனக்கு ஒரு காம்பேக்டான பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னா 1200 ரூபா, 1100 ரூபாய்க்கு அருமையாக இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம வந்து டெவலப் பண்ணியிருக்கிறோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் சென்னை லெவலுக்கு வந்து ஒரு ஸ்மார்ட் சிட்டி மாதிரி நல்ல ஒரு பெரிய பெரிய அம்யூனிட்டிஸ் வந்து நம்ம உள்ளே கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி சைட் எல்லாமே வாஸ்துக்காக பிரிச்சிருக்கிறோம். எல்லா சைட்டுக்குமே வந்து பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் கையில் வந்து 20% 30% மார்ஜின் பண்ணி போட்டால் போதும், 70% வந்து நம்ம பேங்க் லோன்லேருந்து எடுத்து கொடுக்குறோம். வாஸ்து பிரகாரம் எல்லா பிளாட்டுமே பிரிச்சிருக்கிறோம். கார்னர் பிளாட்டு, வடக்கு பார்த்து பிளாட்டு, கிழக்கு பார்த்து பிளாட் எல்லாமே அவைலபிள் இருக்குது. மொத்தம் 6 ஃபேஸ் வருது. 1100 பிளாட் உள்ள வருது. Cricket pitch, indoor shuttle court, yoga centre, gym, இந்த மாதிரி தியேட்டர், இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸ் வந்து ஒரு மெட்ரோ சிட்டியில் கொடுக்கக்கூடிய ப்ராஜெக்ட் அம்யூனிட்டிஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் கொடுத்துருக்குறோம். ஸோ நாமக்கல் அதை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு, அதாவது ஃப்யூச்சரில் வீடு கட்டலாம், அல்லது இமீடியட்டாக வீடு கட்டி வாடகைக்கு விடலாம், அல்லது சொந்த வீடு கட்டலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரொம்பவுமே பக்காவாக ஈஸியாக ஆன் ரோடு மேலேயே அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ப்ராஜெக்ட் வந்து சூட்டபுளாக இருக்குது. நம்ம இந்த வீடியோவில் போயிட்டு இருக்கக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு எங்களுடைய சைட்டை வந்து இன்றைக்கி விசிட் பண்ணுங்கள். பர்சனலாக சொல்ல போனால் நீங்கள் எந்த ரோட்டில் நாமக்கல்ல நீங்கள் Salem road, Paramathi road, Mohanur road, நீங்கள் எந்த ரோட்டில் நீங்கள் ப்ராப்பர்ட்டி சர்ச் பண்ணாலுமே இந்த மாதிரி ஒரு மெயினில் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வந்து யாருமே வந்து டெவலப் பண்ணல. அதே மாதிரி இவ்வளோ அம்யூனிட்டிஸோட யாரும் டெவலப் பண்ணல. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ்லேருந்து எலக்ட்ரிசிட்டி ஃபெசிலிட்டிஸ்லேருந்து எல்லாம் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து இந்த ப்ராஜெக்டில் பண்ணியிருக்கோம். ஸோ தவறாமல் நம்மளுடைய ப்ராஜெக்டை வந்து பாருங்கள். உங்களுடைய கனவு வீடு இடத்த வந்து புக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க இடமுடன். நன்றி, வணக்கம்.